ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு ரெண்டு பறவைகள் கையை விரிச்சுக்கிட்டு போய் அப்படியே போய் நிற்கும் இல்லையா? அதாவது மரத்துக்கு மரம் பற பறவைகள் வந்து பறந்து போய் நிற்கும். அதே போல நான் ஒரு பறவை போல பறந்து அந்த கல்லுங்களுக்கு இதுல அப்படியே போய் நின்னேன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இப்படி அதை இது பண்ணாங்க, இவ்வளோ பெரிய இதில் தாண்டி அப்படியே போய் விழுந்து மூஞ்சி மோரை எல்லாமே இதாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மளை பாதுகாத்தது. அதுதான் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு தூதர்கள் உனக்கு கட்டளையிடுவார். உன் பாதங்கள் இடறாதபடிக்கு தூதர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன், சாத்தானின் சகல வலிமைகளை வெல்லுவேன். இன்றைக்கு சிங்கங்களின் வாய்களை கிழித்து போட்ட தானியேல் தானியேல் என்ன செய்ற, சிங்கங்களின் வாய்களுக்குள்ள கட்டி போடப்பட்டார். சிங்கங்கள் பசியா இருந்திருக்கும், தாகத்தோடு இருந்திருக்கும், ஏக்கத்தோடு இருந்திருக்கும். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசு எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. என்னைக்குமே நம்முடைய ஆத்துமாக்களை என்ன செய்யும் பிசாசு எப்படியாவது நம்ம வஞ்சிக்கணும், நம்ம சரீரத்தை வஞ்சிக்கணும்னு சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் என்ன என்ன செய்வான், நம்மளை விழுங்கலான்னு பார்ப்பான். ஆனா பசியா இருந்தாலும் பட்டினியா இருந்தாலும் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கர்த்தரை தேடலுக்கு ஒரு நன்மை குறையப்படாது. ஆமென். கர்த்தரை தேடலுக்கு ஒரு நன்மை குறையப்படாது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம போய் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த சிங்கங்களின் வாய்களை கர்த்தர் கட்டி போட்டு நம்மளை என்ன செய்வார், ஜீவனோடு பாதுகாப்பார். அதுதான் சிங்கத்தின் மேலும். ஏன்னா பார்த்தீங்களா, இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கம்பு. சின்ன பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்களாம் வயசானவங்க நிறைய பிள்ளைங்களெல்லாம் பேர பிள்ளைங்களாம் பார்த்துருப்பீங்க. இரவுல என்ன செய்யும் பிள்ளைங்கள்லாம் கத்தும், அலறும், ஐயோ பயந்து அலறுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க ஒவ்வொரு காரியத்தை செய்வாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கம்புக்கும் மத்தியானத்துல பாழாக்குகிற சங்காரத்துக்கும் உங்களை விலக்கி காப்பேன்னு சொல்லியிருக்கிறார். பாத்தீங்களா, எந்த பிள்ளைகள் அழுதாலும் இரவு நேரத்துல தலையில கை வச்சு ஆண்டவரே உங்களுடைய ரத்தத்துக்குள்ள அந்த பிள்ளையை ஒப்பு கொடுக்கிறேன், இரவுல நல்ல நித்திரை கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது, நம்ம சொல்லும் போது ஆண்டவர் சமூகத்துல சொன்னா கர்த்தர் பெரிதாக நல்ல ஒரு நித்திரை அந்த குழந்தைகளுக்கு கட்டளையிடுவார். அதுக்குதான் இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கம்புக்கும் மத்தியானத்துல பாழாக்குகிற சங்காரத்துக்கு கர்த்தர் விலக்கி பார்க்க காப்பேன்னு சொல்லி இருக்கிறார். தேவனை சார்ந்து வாழ்கின்ற நமக்கு என்றுமே விடுதலை. நம்ம என்னைக்குமே எந்த நொடி பொழுது ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பெரிய விடுதலையை கட்டவிழ்த்து விடுகிறார். ஆபத்து நாட்களில கர்த்தர் நம்மை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. எந்த ஆபத்துக்கள் நாச மோச விக்கினங்கள் கடந்து வந்தாலும் அந்த நேரத்துல நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி வேதம் சொல்லுது. பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அந்த வார்த்தையின்படியா கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை உயர்த்தி பாதுகாப்பாராக. ஆமென்.